வயசு இருபத்தி ஏழு. ஆனா வாழ்க்கை பயமா இருக்கு. என்றாவது ஒரு நாள் நம் நிலைமை மாறாதா என்று மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கு. நண்பர்கள் சந்தோஷத்துல இருக்கிறாங்க. நானோ கடன் வாங்கிவிட்டு கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறேன். இதில் திருமண ஆசை வேறு. காசு இல்ல, ஆனா கடன் இருக்குது. Credit card due, education loan, mobile E M I. மாத இறுதியில் ஒரு ரூபாய் கூட இல்ல. நானும் முயற்சி செய்கிறேன். ஆனா நான் நிற்கிற இடம்தான் மாறலை. எனக்கு லாபமா இருக்கும் ஒரு நாள் வருமா என்று எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. எதற்காக பிறந்தேன்னு நினைச்சேன் சில நேரம். ஒரு நிரந்தர வேலை கிடைத்தா சரி, ஆனா கிடைக்கலனா வாழ்க்கையே போயிட்டேன்னு தோணுது. நான் தனியாக இருக்கல, ஆனா எனக்கு உன்னைப் போல பேச யாருமே இல்ல. நான் ஒரு நாள் முடிவெடுத்தேன். நம்ம கஷ்டத்தை யாரும் வந்து பாத்துக்க மாட்டாங்க. நம்ம தான் நம்மள முன்னேற்றிக் கொள்ளணும். பஸ்ல இருந்தாலும் என் கனவுகளோட பயணமா இருக்கு. என் அடுத்த முயற்சி தோல்வியாக போனாலும் அது என்னை இன்னும் வலிமையாக்கும். இப்போ வேற எதுவும் இல்ல, ஆனா ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு நாள் நானும் வெற்றி காண போறேன். கடனும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும். ஆனா இந்த நெஞ்சு மட்டும் இப்ப கொஞ்சம் தைரியமா இருக்கு. நான் யாரோ இல்ல, ஆனா நாளைக்கு என் கனவுகளுக்கு வழி உருவாக்கப் போகிறேன். வாழ்க்கை சாதாரணம் இல்ல, ஆனா நம்ம தான் அதை சாதாரணமா முடிக்க கூடாது. நீ நிமிர்ந்தால் நிமிரும் உன் வாழ்க்கையும் தான்.